ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் அத்தி மரம் வந்து காஞ்சி போச்சுங்க. க்ரோ பேக் வந்துட்டு நஞ்சு போச்சு. அவர் ஆப்கான் அத்தியும் பாரிஜாதம் பூ வாங்கணும், ஏன்னா பாரிஜாத கண்ணு வந்து பட்டு போச்சு. சரி ரெண்டும் வந்து நர்சரியில் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொந்த ஊருக்கு ஒரு வேலையாக போயிருந்தோம். ரெண்டு செடியும் கேட்டிருந்தேன். இந்த பார்த்தீங்களா, இது வந்துட்டு அத்திப்பழம், fig tree அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் ஒரு செடி, அத்தியில் ஒரு செடி, பாரிஜாதத்தில் ஒரு செடி வந்து கேட்டிருந்தேன். கொண்டு வந்து வச்சாங்க. ரெண்டுமே ஹைப்ரிட் அப்படிங்கிறனால 200 ரூபா வந்து சொன்னாங்க. நான் வந்துட்டு 150க்கு கேட்டு கடைசியில் ரெண்டு கன்று வந்துட்டு 160 ரூபா அப்படின்ட்டு. இது வந்து பாரிஜாதம், அது வந்து ஆப்கான் அத்தி. இந்த பேக்கில் எதை நடுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. முதல்ல பழமரத்தை நட்டரலாம் அப்படின்ட்டு இந்த அத்தி மரத்தை தான் நட போகிறோம். மண்கலவை நான் ரெடி பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. அந்த கருப்பு கலர் அந்த வளர்ப்பு பேக்கில் தான் வந்துட்டு அந்த செடி இருக்கும். அந்த பேக் சைஸ்க்கு நம்ம வந்து சின்னதாக குழி பறித்து அந்த பேக்கில் இருக்கக்கூடிய செம்மண் உடையாமல் நம்ம நட்டோம் அப்படின்னா எந்த நாற்று வாங்கினாலும் அருமையாக வந்துடும். இப்போ வந்துட்டு அத்தி மரத்தை நட்டரலாம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார் சொன்னார். சரி, அவருடைய ஆசைப்படி இந்த இடத்துல வந்துட்டு அத்தி மரத்தை நட்டரலாம் அப்படின்னு சின்னதாக குழி பறிச்சுட்டு அந்த கருப்பு பேக் இருக்கு இல்லையா பார்த்தீங்களா, நீங்கள் எந்த நர்சரி போனீங்கனாலும் எந்த நாற்று வாங்கினீங்கனாலும் இந்த பேக்கில் தான் வந்துட்டு வளர்த்துருப்பாங்க. அந்த செம்மண் உடையாமல் நம்ம வந்துட்டு ஒரு ஷார்ப்பான கத்திரிக்கோல் எடுத்து நம்ம வந்து கட் பண்ணணும். அப்படி தான் நான் வந்து கட் பண்ண போகிறேங்க. இந்த செம்மண்ணை உடச்சி நட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த செடியுடைய வளரும் தன்மை வந்துட்டு பாதியாக குறைஞ்சிரும். அதனால் நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கலர் க்ரோ பேக்கை கட் பண்ணிவிட்டு அப்படியே செம்மண் உடையாமல் நட்டு வச்சுருவேன். அதே மாதிரி இந்த மாதிரி செடிகளை நடும் பொழுது மாலை நேரத்தை தான் நான் சூஸ் பண்ணுவேன். காலையில் நடுறதை விட ஈவினிங் டைமில் ஒரு 3 மணிக்கு மேலே நட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து செடி அப்படியே முளைப்பு வந்துடும். வாங்க நட்டுட்டு வந்துடலாம். இந்த அத்தி மரத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்குது. எல்லா பழமரமும் மாடியில் வைக்கணுங்கிற என்னோடய ஆசை. இது வந்து க்ரோ பேக் சரியில்லாமல் வீணாக போச்சு. ஒரு வழியாக அந்த கருப்பு பேக்கை பிச்சு எடுத்துட்டு சின்னதாக அந்த செம்மண் தூண் சைஸ்க்கே குழி பறித்து இப்போ போட்டு நட்டாச்சு. இது எப்படி வளருது, எப்படி பூக்க போகுது, காய்க்க போகுது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அந்த பாரிஜாதத்தை நான் மாடியில் தான் நட போகிறேன். ஏன்னா நாட்டு பாரிஜாதம் வந்து கீழே நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்குது. நான் வாங்கியிருக்கிறது ஹைப்ரிட், இதை மாடியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து அத்தி மரத்தை நட்டாச்சு. தண்ணியை ஊற்றிட்டு நான் கிளம்புறேங்க. எப்படி வளருது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள் friends. Thank you. Have a good day.